அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மனிதராகிய நாம் அல்லாஹ்வுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கோம். என்ன வாக்குறுதி கொடுத்திருக்கோம்? அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்குவோம், ஒழுக்கமா வாழ்வோம்னு. அல்லாஹ் விபச்சாரத்தை ஹராமாக்கியிருக்கான். அது மட்டும் இல்லை, அதுக்கு தூண்டுதலாக இருக்க எல்லா விஷயங்களையும் ஹராமாக்கியிருக்கான். இன்னைக்கு ஒவ்வொரு வீட்லயும் விபச்சாரம் நடக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. ஆமாங்க, இன்னைக்கு டிவிங்கிற பேர்லயும் போனுங்கிற பேர்லயும் ஒவ்வொரு வீட்லயும் விபச்சாரம் நடந்துட்டு இருக்கு. நாமெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் விபச்சாரம்னா உண்மையிலே செய்யறதுதான் விபச்சாரம். ஆனா இல்ல, கண்ணுக்கு தேவையில்லாத விஷயத்த பாக்குறது ஒரு விபச்சாரம் தான். ஆபாசமான பேச்சுக்களை பேசுறது ஒரு விபச்சாரம் தான். அதை கேட்கறது கூட விபச்சாரம் தான். இன்னைக்கு நம்ம வீட்டுல பிள்ளைங்க கையில போனை கொடுத்துட்டு அவங்க எப்படி யூஸ் பண்றாங்கன்னு நம்ம கவனிக்கிறதே இல்லை. அவங்க கூட சேர்ந்து உட்காந்துக்கிட்டு அரைகுறையா ஆடை அணிந்து வரக்கூடிய வீடியோக்களையும் யூடியூப் ரீல்ஸுகளையும் வெட்கமே இல்லாம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒவ்வொரு வீட்லயும் நடக்கக்கூடிய நவீன வழிகேடா இருக்கு.
அனைத்து முகல்லா முத்துப்பேட்டை ஜமாத் ஐக்கிய கூட்டமைப்பின் தலைவர் ஜெர்மன் முகமது அலி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.
அல்லாஹ் நம்மளெல்லாம் பாதுகாக்கணும். அல்லாஹ் தன் குர்ஆன்ல 17வது அத்தியாயம் 32வது வசனத்துல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வலா தக்ரபூ ஸினா இன்னஹு லஃபாஹிஷதன் வஸாஅ ஸபீலா.
Thopputhurai தலைமை இமாம் அல்ஹாஜ் எம் சாகுல் அலி பாக்கரி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். தயவு செய்து பின்னால் நின்று கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய சகோதரர்களும் சகோதரிகளும் மேடைக்கு முன்பே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நம்பிக்கை கொண்டவர்களை நீங்கள் விபச்சாரம் பக்கம் செல்லாதீர்கள், ஏனெனில் அது மானக்கேடாகவும் தீய வழிகேடாகவும் இருக்குன்னு அல்லாஹ் நம்மளுக்கு விபச்சாரத்தை பத்தி எச்சரிக்கிறான்.
அதனாலதான் இது போன்ற வழிகேடான விஷயங்கள்லேருந்து பெண்களை பாதுகாப்பதற்காக அல்லாஹ் ஹிஜாப்பை கடமையாக்கப்பட்டிருக்கான்.
சகோதரிகள் முன்னாடி வாங்க, நிறைய இடம் இருக்கு. இங்க ஃப்ரண்ட்ல நிறைய இடம் இருக்கு.
இப்போ நம்ம வீட்டிலே தங்கம் வைரம்லாம் இருக்குன்னா நம்ம பத்திரமான இடத்துல பூட்டி வைப்போமா, இல்லை எல்லாரும் பார்க்குற மாதிரி சும்மா போட்டு வச்சுப்போமா?
ஆண்களுக்கு முன்னாடி நிறைய இடம் இருக்கு, தயவு செஞ்சு முன்னாடி வாங்க.
பத்திரமான இடத்துல தானே பூட்டி வைப்போம். அது மாதிரியே தான் இஸ்லாத்துல பெண்களை ஒரு தங்கம் வைரம் பொக்கிஷமான விஷயமா பார்க்குது.
நிகழ்ச்சியின்
இப்போ நம்ம ஃபோனில் டிவிலாம் பார்த்துருப்போம்.
தொடராக வரவேற்புரை நிகழ்த்திட ஐக்கிய ஜமாத் கூட்டமைப்பின் செயலாளர் துளசியாப்பட்டினம் ஜனாப் எல்.கே.
நம்ம டிவி நடிகர்கள் கூட சொல்லுவாங்க, இந்த ஹிஜாப் அணியும் போது நாங்கள் கம்ஃபர்டபுளாக கண்ணியமாக உணர்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
சபீர் அகமது அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
ஆனால் நாம் அவங்க பேட்டி கொடுக்குற அதே நேரத்தில் முஸ்லீம் ஆகிய நாம் என்ன பண்ணுறோம்? அட்ராக்ஷனாக மணி மணியாக டிசைன் டிசைனாக ஹிஜாப் ஒரு கலர் புர்கா ஒரு கலர்னு போடுறோம். அப்படிலாம் போடுறது ஹிஜாப்பா? கிடையாது.
புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே.
இப்போ நாங்கள் எக்ஸாம்பிளுக்கு 2 சாக்லேட் கூட வச்சுருக்கோம். ஒரு சாக்லேட் மூடி இருக்குது. மூடி இருக்கிறது ரொம்ப ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்குது.
எனது வரவேற்பு உரையை துவங்குகிறேன்.
அதே திறந்திருக்கிறது இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஈயோ அல்லது எறும்போ முக்கியம்.
அல்லாஹ் துணையோடு. வருகை புரிந்துள்ள
அது ரொம்ப அசிங்கமாகவும் ஆரோக்கியமற்றதாக இருக்குது.
அனைத்து ஜமாத் மன்றங்களும் ஜமாத் மன்ற உறுப்பினர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
நாங்கள் ஒவ்வொரு பெண்களும்
இவ்விழாவிற்கு தலைமையேற்று
விபச்சாரத்திலேருந்து வழிகேடான விஷயங்கள்லேருந்து பாதுகாப்பதற்காக ஹிஜாப் ஒரு கேடயமாக ஆக்கியிருக்கான்.
நடத்தவிருக்கும் ஜனாப் எஸ் முகமது சாஃபி அவர்களே மற்றும் வாழ்த்துரை வழங்க அமர்ந்திருக்கும் டாக்டர் எம் சுல்தானின் அவர்களே மற்றும் சிறப்பு சொற்பொழிவு வழங்கியிருக்கும் டாக்டர் எம் கலீல் அகமது அவர்களே மற்றும் CMN Salim அவர்களே
ஒவ்வொரு பெண்களும் ஹிஜாப்பை விரும்பி அணியக்கூடியவர்களாக இருக்கணும். இன்ஷா அல்லாஹ். நம்ம அம்மா சொல்கிறாங்க, வாப்பா சொல்கிறாங்க, நம்ம இந்த இஸ்லாம் மார்க்கத்தில் பிறந்துட்டோம், அந்த கட்டாயத்தில் நம்ம அணியக்கூடாது. நம்ம கணவன் சொன்னாலும் சரி, நம்ம தந்தை சொன்னாலும் சரி, நம் ஹிஜாப்பை கழட்டக்கூடாது. ஏன்னா நம்ம அந்நிய ஆண்கள் முன்னாடி ஹிஜாப் இல்லாமல் நிற்கக்கூடாது.
மற்றும் ஐக்கிய ஜமாத் மன்ற நிர்வாகிகளே, உயர் பொறுப்பு குழு அவர்களே, அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று என் சலாமோடு கூறிக்கொள்கிறேன்.
என்ன இதன் இஸ்லாம் முற்றிலும் முற்றிலும் தடை செய்யப்பட்ட விஷயமா இருக்குது. அல்லாஹ் இது போன்ற விஷயங்கள்லேருந்து நம்மளை பாதுகாக்கணும். இந்த நிகழ்ச்சி மூலமாக, இந்த நிகழ்ச்சி நாங்கள் ஏன் பண்ணுறோன்னா, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஒரு நினைவூட்டல் நிகழ்ச்சியாக இருக்குது.
அடுத்து தலைமை உரையை ஆற்றுவதற்காக எங்கள் ஊரின் ஜமாத் மன்றத்தின் தலைவரும் வேலை சட்டமன்ற தொகுதி முஸ்லிம் ஐக்கிய ஜமாத் கூட்டமைப்பின் தலைவருமாகிய ஜனாப் எஸ் முகமது
உங்களுக்கு என்னதான் தெரிஞ்சிருந்தாலும் நம்ம இது மூலமாக, இந்த நிகழ்ச்சி மூலமாக கரெக்ட் பண்ணிப்போம் இன்ஷா அல்லாஹ். அந்த மாதிரி ஆன எண்ணத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன்.
அஸ்ஸலாமு
அஸ்ஸலாமு அலைக்கும்
ஷாஃபி அவர்களை அன்போடு
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி
வரஹ்மத்துல்லாஹி
அழைக்கிறேன்.
வபரகாத்துஹு.
வபரகாத்துஹு.